உங்களுக்கு ஜாதகம் ஜோசியத்தில் நம்பிக்கை உண்டா? அப்போ உங்களுக்காக இந்த வீடியோ.
இதில் ஆச்சரியம் என்னவென்றால் உங்கள் ஜாதகத்தை உங்கள் விருப்பப்படியே கணித்துக் கொள்ளலாம்.
ஜாதகம் என்பது ஒன்பது கிரகங்கள், பன்னிரண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அடிப்படையில் அமைவதாகும்.
ஜாதகம் என்பது இந்த உலகில் உள்ள ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு என்று தான் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த ஜாதகங்களும் மொத்தமே நான்கு வகைகள்தான். அந்த நான்கு வகைகளில் ஏதாவது ஒன்றாகத்தான் நாம் ஒவ்வொருவருடைய ஜாதகமும் இருக்கும். அந்த நான்கு விதமான ஜாதகம் என்னவென்றால் தர்ம ஜாதகம், தான ஜாதகம், காம ஜாதகம், ஞான ஜாதகம் என்பவையாகும். ஜாதகம் என்பது நீங்கள் பயப்படுவது போலெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஜாதகம் என்பது நாம் பிறக்கிற அந்த நொடியில் ஒன்பது கிரகங்களும் எந்த மாதிரியான கோணங்களில் எந்தெந்த ராசிக்கான வீட்டில் இருக்கிறது என்பதை வரைபடமாக நமக்கு வரைந்து காட்டுவது தான் ஜாதகம். ஜாதகம், கிரகங்கள் பற்றிய குறிப்புகள் ஆகியவற்றில் மிக கவனமாக கவனிக்க வேண்டும். பன்னிரண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள் மற்றும் ஒன்பது கிரகங்கள் ஆகியவற்றுடைய நிலைகள், அவை என்ன செயல்பாட்டில் இயங்குகின்றன, ஒவ்வொரு கிரகங்களும் எப்படி எவ்வளவு நேரத்தில் நகர்கின்றன ஆகியவற்றை கணிப்பதுதான் முக்கியம்.
ஜாதகம் என்பது யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் எழுதிவிட முடியுமா என்ன? ஏதோ ஒரு வருடத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் பிறந்தவருக்கு ஜோதிடர் எப்படி ஜாதகம் எழுத முடியும்? அப்படி ஜாதகம் எழுதுவதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் பஞ்சாங்கம். பஞ்சாங்கம்தான் ஜாதகம் எழுதுவதற்கு மிக முக்கியமான தேவையான ஒன்று.
எத்தனை பஞ்சாங்கம் பார்த்தாலும் மனிதன் இந்த நான்கு வகை ஜாதகங்களில் ஏதாவது ஒன்றில்தான் பிறக்க முடியும். அது அவனுடைய கடைசி காலம் வரையிலும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். யாராக இருந்தாலும் எந்த விதமான பரிகாரத்தாலும் உங்களுடைய ஜாதக வகையை மாற்றிவிட முடியாது. அப்படி என்ன இருக்குது அந்த நான்கு வகையான ஜாதகத்தில்னு பார்த்துடலாமா? ஏன்னா அந்த ஜாதகத்தில் உங்கள் ஜாதகமும் ஒன்று.
தர்ம ஜாதகம் என்பது ஒன்று, ஐந்து, ஒன்பது ஆகிய வீடுகள் நன்றாக அமைய பெற்ற ஜாதகம். ஒன்றாம் வீடு லக்கினம், ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியம், ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம் ஆகிய மூன்றும் நன்றாக இருக்க வேண்டும். அந்த ஜாதகன் தான் பல தர்மங்களை செய்வான், கோயில் கட்டுவான் அல்லது கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்வான், குளங்கள் வெட்டுவான், இருக்கும்போதே பேரோடும் புகழோடும் விளங்குவான். இறந்த பின்னும் அவன் பெயர் நிலைத்து நிற்கும். தான ஜாதகத்தில் இரண்டு, ஆறு, பத்து ஆகிய வீடுகள் நன்றாக அமைந்திருக்கும். இந்த ஜாதகன்தான் நிறைய சம்பாதிப்பான், நிறைய பொருள் சேர்ப்பான், செல்வனாக திகழ்வான். ஆனால் அந்த பணம் அவனுக்கு முழுமையாக பயன்படாது. அவனை சார்ந்தவர்கள் அல்லது சேர்ந்தவர்கள் அதை அனுபவிப்பார்கள். சேர்க்கும் பாக்கியம் அவனுக்கு, அனுபவிக்கும் பாக்கியம் வேறு ஒருவனுக்கு.
காம ஜாதகம். இந்த ஜாதக கட்டத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய பிறப்பு வரைபட ஜாதக கட்டங்கள் மூன்றாம் எண் வீட்டிலும் ஏழாம் எண் வீட்டிலும் பதினோராம் வீட்டிலும் மிக சிறப்பாக இருக்கும்.
இத்தகைய அமைப்பு ஜாதகம் இருப்பவர்களைத்தான் காம ஜாதகம் என்று அழைப்பார்கள். இந்த ஜாதகத்தில் பிறந்தவர்கள் பணம் இருக்கிறதோ இல்லையோ என எதை பற்றியும் கவலைப்படாத உலகத்தில் அனுபவிப்பதற்காகவே பிறந்தவராக இருப்பார்கள். தான் சம்பாதித்த பணமோ, தந்தையின் சொத்தோ, மனைவியின் வழியில் வந்த பணமோ, நண்பர்களுடைய பணமோ என எதையும் பார்க்காமல் தனக்கு என்ன தோன்றுகிறதோ அந்த மாதிரி மிக அலட்சியமாக செலவு செய்து முடிப்பவராக இருப்பார்கள். தங்களுடைய வாழ்க்கையில் சிற்றின்பங்கள் பேரின்பங்கள் என எல்லாவற்றையும் அனுபவித்து செல்லக்கூடியவராக இந்த காம ஜாதகக்காரர்கள் இருப்பார்கள். ஞான ஜாதகம் ஜாதகத்தில் கடைசியும் நான்காவதுமான வகைதான் இது. இந்த வகை ஜாதக கட்டத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய பிறப்பு வரைபட ஜாதக கட்டத்தில் நான்காம் எண் வீட்டிலும் எட்டாம் எண் வீட்டிலும் பனிரெண்டாம் எண் வீட்டிலும் மிக சிறப்பாக இருக்கும்.
இத்தகைய அமைப்பு ஜாதகம் இருப்பவர்களைத்தான் ஞான ஜாதகர் என்று அழைப்பார்கள். இந்த ஜாதக கட்டத்தில் பிறந்தவர்கள் மிகவும் பாடாய் பட்டு விடுவார்கள். அதாவது இந்த ஜாதகத்தில் விரயஸ்தானம் மிகுதி. வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் இழந்துவிட்டு எல்லா விதமான கஷ்டங்களையும் அனுபவிப்பார்கள். தன்னுடைய சொத்து மற்றும் பணத்தை எல்லாம் பறிகொடுத்து விடுவார்கள் அல்லது யாரிடமாவது ஏமாந்து போய் விடுவார்கள். வாழ்க்கையில் எல்லா அடிகளும் பட்டு வாழ்க்கையின் நடுப்பகுதியிலோ அல்லது வாழ்வின் இறுதியிலோ ஞானியாகி மாறி இந்த உலகமே மாயம் என்று தத்துவங்கள் சொல்லும் அளவுக்கு ஆகிவிடுவார்கள். இப்படி ஏதாவது ஒரு அமைப்புக்குள்ளே தான் நாம் எல்லோரும் பிறந்திருப்போம். நீங்கள் எந்த ஜாதகராக இருந்தாலும் உல்டா உலகத்தின் வாழ்க்கை கணக்கு என்னன்னா, தர்மத்தை பெருக்கு, தானத்தை கூட்டு, காமத்தை கழித்து, ஞானத்தை வகுத்து வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்துக்கொள் என்பதே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.